தண்டகாரண்யம்ன்றது வந்து ஒரு காதல் கதை, அது சார்ந்த ஒரு கனவு மீட்டெடுக்கிறதுக்கு அந்த இளைஞனுடைய போராட்டம்.
ம்.
ரஞ்சித்தோட டீம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரான ஒரு டீம். படம் எடுக்கிறது மட்டுமே இருக்காது, அங்கே நிறைய அரசியல் இருக்கும், நிறைய விவாதம் இருக்கும். எல்லாரும் இந்த அடுக்குமுறையில் அங்கே யாருமே ஹேண்டில் பண்ண மாட்டார், எல்லாருமே ஈக்குவலாக தான் ஹேண்டில் பண்ணுவார்.
நிலம் சார்ந்து பேசப்படும் அரசியல்கள் பாரஞ்சித் நடந்து நீங்க எடுத்துட்டு இருந்தீங்க.
ரஞ்சித்தோடருடைய பாதிப்பு எனக்கு என்கிட்ட இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
அந்த பாதிப்பிலிருந்து நான் வந்து வேற ஒன்றா உருவாகி என்னுடைய படைப்பு வேற ஒன்றா இருக்கும் அப்படின்றதான் நான் நம்புகிறேன்.
ம்.
கண்டிப்பாக இந்தியாவில் பல நூற்றாண்டு காலமாக தொடர்ந்து ஒரு போர் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு பகுதி வந்து தண்டகாரண்யம். கழிவறை வசதி கூட இங்கே கிடையாது.
கிடையாது.
கழிவறையை வீட்டில் கட்டுறதே வந்து சாமிக்கு எதிரானது அப்படின்னு நம்புகிறவங்க.
இந்த இரண்டாவது படத்துக்கும் நீங்க வந்து தினேஷ் அண்ணனை சூஸ் பண்ணதுக்கான ஒரு காரணம் என்ன?
தினேஷ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆர்டிஸ்ட்டு.
ம்.
அவரோட எத்தனை படம் வேணாலும் நான் வந்து பண்ணுறதுக்கு எனக்கு பிடிக்கும். ஏன்னா இங்கே நடக்கிற எல்லா பிரச்சனையுமே நான் வந்து ஒரு இடதுசாரி பார்வையிலிருந்து நான் ஏற்றுக்கிட்ட தத்துவத்தின் அடிப்படையில் தான் நான் எல்லா பிரச்சனையுமே என்னால் பார்க்க முடியும். பத்து கிலோமீட்டர் அளவுக்கு நாங்களே பாதையை வந்து செப்பனிட்டு அதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து அங்கே போய் சேர முடிஞ்சது.
ம்.
ஒரு ஹெலிகாம் வந்து ஒரு பதினஞ்சு அடிக்கு மேலவே போகாது, அந்தளவுக்கு ஜாம் பண்ணி வச்சுருப்பாங்க.
ஓ. ம்.
இந்த இடத்துக்கு மேலே ஷூட் பண்ண முடியாது. அது வந்து பல்வேறு அச்சுறுத்தல்கள் இருக்கும், நெருக்கடிகள் இருக்கும்.
ம். Malai Murasu vibe presents இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பர்சன் தான் நம்ம கூட இருக்காரு. கவிஞர், புரட்சியாளர், இயக்குனர் திரு AthiyanAthirai அவர்கள். வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும்.
என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு இயக்குனர்னா நீங்க, மறக்கக்கூடாத இயக்குனர்னாலும் நீங்க தான். இன்டர்வியூக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோஸ்லாம் காமிச்சேன் அப்படி இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
உங்களோட படம் வந்து உங்களுக்கு எந்த அளவு பெக்யூலரோ, எனக்கு இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு எப்போதுமே வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு படமாக அமைஞ்சுது. எனக்கு இந்த இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் பேசணும்னு நான் நினைக்கிறேன். முதல்ல நான் தலைப்புகள்ல இருந்தே போகணும்னு நினைக்கிறேன். இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ தண்டகாரண்யம் ஆரம்பிக்க நினைக்கிறேன். தண்டகாரண்யம் அதுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறது நான் படித்த வரைக்கும் அது வந்து ஒரு தொள்ளா தொண்ணூறாயிரம் சதுர கிலோமீட்டர் கொண்ட ஒரு காட்டுப்பகுதி. அந்த காட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து வேரியஸ் ஆஃப் பார்ட்ஸில் இருப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களோட வாழ்வாதாரம் அது ஒரு உவமை அப்படிங்கிற மாதிரியான ஒரு டீட்டெயில்ஸ் நான் படித்தேன். நீங்கள் பெக்யூலராக தண்டகாரண்யம் அப்படிங்கிற அந்த பிளேஸோட பேரே எதுக்கு எதுக்கு சூஸ் பண்ணி வச்சிங்க?
அதுக்கு பல காரணங்கள் இருக்குது.
ம்.
இப்போது தண்டகாரண்யம்ன்றது வந்து அந்த காட்டில் நடக்கிற ஒரு கதை, ஒரு காதல் கதை, அது சார்ந்த ஒரு கனவு, அது அதுக்கு மீட்டெடுக்கிறதுக்கு அந்த இளைஞனுடைய போராட்டம், அது ஒரு கதையாக இருக்கும்.
ம். ம்.
அடுத்தது இந்தியாவில் பல நூற்றாண்டு காலமாக தொடர்ந்து ஒரு போர் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு பகுதி வந்து தண்டகாரண்யம்.
தண்டகம்.
அது நீங்கள் வந்து ராமாயண மகாபாரத கதையை சொல்லலாம்.
ஆமாம்.
அதுக்கு அடுத்தது பிர்சா முண்டாவுடைய போரை சொல்லலாம், வெள்ளைக்காரர்களுக்கும் அவங்களுக்கு நடந்த போரை சொல்லலாம்.
ம்.
அதுக்கடுத்து இப்போ நடக்கிற பழங்குடி மக்கள் தன்னுடைய நிலத்தை வந்து பாதுகாக்கிறதுக்காக சர்வதேச ஏகாதிபத்தியங்களிலிருந்து இங்கே இருக்கிற இந்திய முதலாளிகளிடமிருந்து காக்கிறதுக்காக நிகழ்த்தும் போராட்டத்தை சொல்லலாம்.
ம்.
அதனால் தொடர்ந்து ஒரு ஒரு ஃபைட்டை வந்து தக்க வச்சு கொண்டு இருக்கிற அந்த மக்களுடைய வீரத்தை வந்து ஏதோ ஒரு வகையில் அதை நேரடியாக இல்லைனாலும் அது பொருள் பதியமான ஒரு டைட்டிலாகவும் அந்த கதைக்களம் அங்கே நடக்கிறதுனாலும் அந்த டைட்டில் வந்து நம்ம வச்சுருக்கோம்.
இப்போ ஒரு ஒரு இயக்குனரும் வந்து அவங்களோட படங்கள்ல ஒன்று புரட்சி பேசுவாங்க, முழுக்க முழுக்க புரட்சி அதோட நீட்சியாக இருக்கும், இல்லையா காதல் பேசுவாங்க, அப்படி இல்லையா அதில் இருக்கக்கூடிய முதலாளித்துவத்தை பேசுவாங்க, சாதி அரசியலை பேசுவாங்க. ஆனால் இங்கே AthiyanAthirai அவர்களோட படத்தில் எல்லாமே கரெக்டான விதத்துலையும் கரெக்டான அளவுலையும் இருக்குல்ல, அது ஏன், அது எந்த தாக்கம் உங்களுக்கு?
அப்படி இல்லை, நான் வந்து ஒரு இடதுசாரி, நான் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
ம். தெரியும்.
நான் என் இங்கே நடக்கிற எல்லா பிரச்சனையுமே நான் வந்து ஒரு இடதுசாரி பார்வையிலிருந்து நான் ஏற்றுக்கிட்ட தத்துவத்தின் அடிப்படையில் தான் நான் எல்லா பிரச்சனையுமே என்னால் பார்க்க முடியும். உதாரணத்துக்கு ஆதவன் சென்னை அடிக்கடி ஒரு வாசகம் சொல்லிகிட்டே இருப்பார்.
ம்.
என்னென்னா, ஒரு தொழிலாளியை வந்து ஒரு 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 போலீஸ்காரர் வந்து அப்போ ஒரு போலீஸ்காரன் அடிக்கிறான்னா, இப்போ அடிக்கும்போது அந்த போலீஸ்காரருடைய கையும் வலிக்கும், அந்த தொழிலாளியுடைய முதுகும் வலிக்கும்.
வலிக்கும்.
இதை வேடிக்கை பார்க்குற ஆயிரம் பேரில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தெரியும். ஒருத்தர் சொல்லலாம், வந்து நேரு மாதிரி செவ செவன்னு இருந்தார், எம்ஜிஆர் மாதிரி செவ செவன்னு இருந்தார், அந்த போலீஸ்காரர் அடிக்கும்போது அவர் கையே சிவந்து போச்சு தெரியுமா, நல்ல மனுஷன் போலீஸ்காரர், அவர் வேணும்னு அடிச்சிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறதுக்கும் நிறைய பேர் இருப்பாங்க.
ம். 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 ஆ.
அந்த தொழிலாளியுடைய வீங்கி போன முதுகையும் அவன் பட்ட வலியும் அவனை உதாசனப்படுத்த தன்மையும் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லலாம்.
ஆமாங்க.
அப்போது என்னுடைய பார்வைன்றது வந்து ஒரே சம்பவம் தான், என்னுடைய பார்வை என்னன்றதுலாம் நான் தெளிவாக இருக்கிறேன்.
ம். ம்.
அப்போது நான் ஒரு இடதுசாரி பார்வை அடிப்படையில் நான் இயங்கிறதுனால நான் வந்து எப்பயுமே ஒரு தொழிலாளியுடைய வலியும் வேதனையும் தான் என்னால் பதிவு செய்ய முடியும்.
ம்.
அதே அடிப்படையில் தான் அது காதலாக இருந்தாலும் சரி, அது வந்து அரசியலாக இருந்தாலும் எல்லா தலைப்புலையும் சொல்கிறேன். என்னுடைய அளவுகோல் வந்து அதுவாக தான் இருக்கும்.
அதுவாக தான் இருக்குது. இப்போ நான் ஒரு பக்கம் நீங்கள் இரண்டாம் உலகப் போரின் கடைசி கொண்டு ஒரு பயணம் சார்ந்த படம், ஒரு பக்கம் தொழிலாளிக்கான ஒரு அரசியல் வந்தது, அதுக்கப்புறமா ஒரு பயணம் சார்ந்து ஒரு லாரியில் அந்த குண்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரியான ஒரு படமாக இருந்தது. ஒரு கட்டத்தில் அது அப்படியே ட்ராவலாக முடிஞ்சு அது எந்த மாதிரி போய் அந்த ரிசர்ச் சென்டரில் சேர்க்கப்பட்டதுன்ற ஒரு படமாக இருந்தது. ஆனால் இங்கே தண்டகாரண்யம்ங்கிறது ஒரு சவால் தானே உங்களுக்கு, ஒரு காட்டுப்பகுதியில் படம் எடுக்கணும் அப்படின்றப்போ அது சவாலாக தானே அமைஞ்சிருக்கும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக ஆமாம். ஏன்னா நார்மலாக ஷூட் பண்ணுற இடத்துக்கும் ஒரு சென்னையை ஒட்டி எங்கே இருந்தாலும் சமதளத்தில் ஷூட் பண்ணுறதுக்கும் காடும் வந்து ரொம்ப சவால்.
ம்.
முதல்ல வந்து அங்கே பர்மிஷன் கிடைக்காதுன்றது வந்து ரொம்ப நெருக்கடி.
ம்.
இப்போ அதே மீறி நம்ம வந்து ஒரு பர்மிஷன் கிடைக்குதுனாலும் நாம் ஷூட் பண்ண பகுதி வந்து ப்ராப்பராக ஒரு ஷூட்டிங் நடக்கிற ஒரு ஊட்டியோ கொடைக்கானலோ கிடையாது.
கிடையாது.
அப்போது நான் வந்து இது வரைக்கும் ஷூட்டிங்கே பார்க்காத இது வரைக்கும் பஸ்ஸு வேன் எதுவுமே போகாத ஒரு கிராமம்.
ம்.
கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஏறக்குறைய ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் அளவுக்கு நாங்களே பாதையை வந்து செப்பனிட்டு அதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து அங்கே போய் சேர முடியுது.
ம். ம்.
அப்படி தான் எங்கள் ப்ரொடக்ஷன் குழு அங்கே வந்தது. அந்த ஊரில் நாங்கள் ஷூட் பண்ண ஊரில் வந்து கழிவறை வசதி கூட கிடையாது.
கிடையாது.
ஏன்னா அவங்களுடைய அந்த லிங்காயத்துக்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து கழிவறையை வீட்டில் கட்டுறதே வந்து சாமிக்கு எதிரானது அப்படின்னு நம்புகிறவங்க.
ம்.
அதனால் எவ்வளோ பெரிய வீடு கட்டினாலும் கழிவறை வந்து வீட்டுக்கு வெளியில் தான் இருக்கும்.
ம்.
அப்போது இவங்க கொண்டு போன ஆர்டிஸ்ட் எல்லாருமே நண்பர்களாக இருந்ததுனால, கலையரசனாக இருக்கட்டும், தம்பி தினேஷாக இருக்கட்டும், ரித் ரித்விகா இருக்கட்டும், அப்புறம் வந்து வின்ஸு, அப்புறம் முத்துக்குமார், அருள்தாஸ் அண்ணன், இது மாதிரி நிறைய நடிகர்கள் வந்திருந்தாங்க.
தினேஷ் ரித்விக். ம். ம்.
அப்போ அவங்க எல்லாருமே வந்து நம்ம அங்கே இருக்கிற சூழலை புரிஞ்சுக்கிட்டு ஒரே ஒரு பள்ளிக்கூடம், பழங்குடி மக்கள் வ படிக்கிற குழந்தைகள் படிக்கிற ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தினுடைய ஒரு சின்ன கழிவறை தான் வந்து எல்லாருமே பயன்படுத்திக்குவோம்.
ம்.
ஏன்னா எந்த இதுவுமே கொண்டு போக முடியாது.
ஆமா.
காட்டுக்கு கீழே எடுக்கும்போது நாங்கள் கேரவன் வச்சுருப்போம்.
ம்.
காட்டுக்கு மேலே போகிற இடத்துல வந்து அங்கே கொண்டுவே போக முடியாது. அப்படி ஒரு சூழலில் தான் எல்லா நெருக்கடிகளும் இருக்குது. இதை மாதிரி எனக்கு இங்கே மட்டும் கிடையாது, அது வந்து தலக்கோணத்துலேயும் இருந்தது. நாங்கள் வந்து ஜார்க்கண்டில் ஷூட் பண்ணோம். ஜார்க்கண்ட் முழுக்க முழுக்க வந்து ஒரு ஹெலிகாம் வந்து ஒரு பதினஞ்சு அடிக்கு மேலவே போகாது, அந்தளவுக்கு ஜாம் பண்ணி வச்சுருப்பாங்க.
போவாங்க. ம்.
இந்த இடத்துக்கு மேலே ஷூட் பண்ண முடியாது. அது வந்து பல்வேறு அச்சுறுத்தல்கள் இருக்கும், நெருக்கடிகள் இருக்கும்.
ம்.
அங்கே இராணுவ தளம், இது விமான நிலையமே இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில், சிஆர்பிஎஃப் உடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும்.
ம்.
எங்கே பார்த்தாலும் ஒரு மூ ஒரு ஒவ்வொரு மூலையிலையும் ஒரு கேம்ப் போட்டு துப்பாக்கிகளோட சிஆர்பிஎஃப் இருப்பாங்க.
இருப்பாங்க.
இப்போது அந்த இந்த சூழல்களுக்கு இடையில தான் நாங்கள் அங்கே போய் நாங்கள் ஷூட் பண்ணுறோம். அதுக்கடுத்து பல காடுகள் நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கிறோம். இது எல்லாமே வந்து நார்மலாக இருக்கிறத விட அங்கே வந்து பல மடங்கு சிரமம் இருக்குது. ஆனால் அது விஷுவலாக அதை நம்ம பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு பெருசாக நமக்கு தோணாது.
நீங்க நினைச்சிருந்தா ஒரு ஷெட்டு போட்டோ ஆர்எல்ஸ் வந்து ரொம்ப ஈஸியான ஒரு ஃபிலிம் எடுத்திருக்கலாம். எதுக்கு இவ்வளோ கஷ்டங்களா நீங்க சொல்ற மாதிரி ராணுவ கட்டுப்பாடுகள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பதினஞ்சு அடிக்கு மேலே பறக்க முடியாத ஒரு ட்ரோன் பறக்க முடியாத சூழல்ல ஒரு டைட்டான ஃபிலிம் எடுக்கணுங்கிற ஒரு உந்துதல் எங்க வந்தது உங்களுக்கு?
அப்படி இல்லை, நம்ம ஒரு சினிமா வந்து ம மக்கள்கிட்ட நம்ம பேசுகிற மொழியை வந்து நம்ம வந்து எவ்வளோ நெருக்கமாக நம்மளை அவங்களால சொல்ல முடியும்னு ஒன்று இருக்குது.
ம்.
அப்படின்போது எனக்கே நெருக்கமாக அதை உணரணும்னா குறைஞ்சபட்சம் நம்ம எவ்வளோ சவாலை எதிர்கொண்டு அந்த இடத்த ரீச் பண்ண முடியும்னு நான் ஒரு அது இருந்தால் தான் நான் எனக்கே அது பிடிக்கும்.
ம். கண்டிப்பா.
அப்படி இல்லைன்னா நான் செட்டாக இருந்தால் அது வந்து தவிர்க்க முடியாமல் சில நேரங்கள் நம்ம செட்டு போகிறோம், நம்ம படங்கள்லையும் செட்டு போட்டிருக்கிறோம்.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு உச்சபட்சமாக அங்கே என்ன ரீச் பண்ண முடியும் நமக்கு ஒரு ட்ரை பண்ணியிருக்கிறோம்.
ஆமா.
கண்டிப்பாக அதை மாதிரியான இடங்களில் எடுக்கும்போது நமக்கும் வந்து கரெக்டாக தான் இருக்குது. நல்ல அதே இடத்துல எடுக்கும்போது நமக்கு வந்து கதையின் மீது நமக்கு வந்து இன்னும் கிரிப்பாக மாறும். மக்கள் பார்க்குறவங்களுக்கும் அந்த தன்மை வந்து ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க அவங்க அப்படின்னு.
எழுதின கதைக்கும் தண்டகாரண்யம் முழு அவுட் வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கா? நான் எழுதுனதுலேருந்தும் நீங்க எடுக்கிறப்ப எதுவும் மாற்றங்கள் செஞ்சீங்களா நீங்க?
கண்டிப்பாக நடந்திருக்கும்.
ம்.
ஏன்னா எழுதும்போது அப்படியே எடுக்கிறதுக்கு அப்படி ஒன்று பண்ணவே முடியாது என்னால்.
முடியும். ம்.
அது ஒவ்வொரு நாளும் நேற்று எழுதின சீனை நான் இன்றைக்கி பார்த்துட்டு, நேற்று ஒரு சீனை எழுதுறேன்னா நம்ம எழுதிட்டு பயங்கரமாக இருக்குது உலகத்திலே நம்ம தாண்டா அப்படி ஒரு சீனை எழுதிக்கிறேன்னு தோணும்.
ம். ம்.
விடிய காலம் உட்காந்து அதை படிக்கும்போது நமக்கே அது பிடிக்காது.
ஆ.
அப்புறம் இல்லைனா இது வந்து வேறு ஒரு படத்து சீனு வேறு மாதிரி வந்துக்குதுன்னு சொல்லுவான். சில பேர் நண்பர்கிட்ட சொன்னால் இது வந்து அந்த படம்டா அப்போவே தியாகராஜ பாகவதர் எடுத்துட்டாருன்னுவான்.
ம்.
இப்போ இதெல்லாம் வந்து நிறைய கதைகள் இருக்குது.
ஓகே.
நம்ம எழுதுனதை நான் மாற்றவே மாட்டேன்னு சொல்கிறது வந்து அந்த படத்தையே நம்ம சாவடிக்கிற மாதிரி அர்த்தம்.
ம்.
அது ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு சூழல்லையும் அது வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ எனக்கு பிடிச்சது வந்து என் உதவி இயக்குநருக்கு பிடிக்காது.
ம்.
இப்போ அவங்க வந்து படிச்சுட்டு வந்து கருத்து சொல்லுவாங்க.
ம்.
அவங்க சொல்கிற கருத்துலேருந்து ஒரு சீன் எனக்கு வரும்.
ஓகே.
இல்லை அவங்களே சொல்கிறதே நல்லதாக இருந்ததுன்னா அதை நம்ம எடுத்துக்குவோம்.
ம்.
இப்போ அதை மாதிரி வந்து இது வந்து ஒரு கூட்டு உழைப்பு தான். இது வந்து நான் என்னால் மட்டுமே எழுத முடியும் அப்படின்றது வந்து மிகப்பெரிய பொய். அது ஒரு டேரக்டர் தான் எல்லா சீனுமே எழுதுறாரு, ஒரு டேரக்டர் தான் எல்லாத்தையுமே அப்படி பண்ணுறா அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
இது வந்து ஒரு கூட்டு உழைப்பு. நான் ஒர்க் பண்ணும்போது எப்படி இருந்ததோ அதே தான் இங்கேயும். இங்கே என்னுடைய உதவி இயக்குநர்கள் பத்து பேர் இருக்காங்க. அவங்களுடைய கருத்தும் அவங்களுடைய அவங்க தப்பாக சொல்கிறாங்க ரைட்டாக சொல்கிறாங்கன்றத விட அவங்களுடைய அவங்க தான் நமக்கு ஆடியன்ஸாக நமக்கு வந்து முதல்ல இருக்கிறாங்கல்ல.
இருக்கு. ம்.
அப்போ அவங்களுடைய இது தன்மையிலேருந்து தான் நம்ம கதை மாறும்.
ம்.
அதன் அடிப்படையில் நான் எழுதுனது நிறைய வந்து அவங்களே சொல்லி மாற்றிருக்கிறேன், ரஞ்சித்தோட சொல்லி மாற்றிருக்கிறேன். அப்போ அதை மாதிரி வந்து நான் ஷூட்டிங் பார்ட் போயிட்டு அந்த லேண்ட்ஸ்கேப்பு சில விஷயங்களை எனக்கு தந்துருக்குது. அதை மாதிரி அப்புறம் டப்பிங் வரும்போது நிறைய மாறி இருக்குது.
மாறி இருக்கும்.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த படம் வந்து அந்த மாற்றத்தை நான் உள்வாங்கிறதுனால தான் அது ஒரு சிறப்பான ஒரு படமாக வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். நான்
இப்போ நான் இரண்டாம் உல உலகப் போரின் கடைசி குண்டு படத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கிராப்பில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயோட ரெஃபரன்ஸ் வந்து உங்களோட ரியல் லைஃப் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்குது. இந்த படத்தில் உங்களோட ரியல் லைஃப்பில் இருக்கிற ஏதாவது ஒரு இன்சிடென்ட்ஸ் நீங்கள் பேஸ் பண்ணி உள்ள சீன் வச்சுருக்கீங்களா?
இல்லை இல்லை நிறையா அது மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ அந்த இந்த படத்தில் வந்து ஒரு நிலம் வைக்கிற சீன் இருக்கும். அது எங்கள் வீட்டில் நடந்த கதை தான்.
ம்.
அது எங்கள் தாத்தாவுடைய நிலத்தை எங்கள் அப்பா எங்கள் சித்தப்பா எல்லாம் விற்றாங்க, அந்த சீன் தான். அதை மாதிரி எல்லாமே இப்போ வந்து எப்படின்னா நமக்கு நடந்ததை தான் நம்ம எடுக்கணும்னா பிறருடைய வலியை நான் உணரவே முடியாது. உங்கள் கஷ்ட உங்கள் கஷ்டத்தை என்னால் உணர முடியாது.
முடியாது.
நம்ம ஒரு நாம் வந்து ஒரு மனிதன், மற்ற விலங்கை விட நம்ம கொஞ்சம் நடக்கிற விஷயங்களை எல்லாத்தையும் ஈஸியாக உணர முடியும். அப்போ ஒரு மனுஷன்னா மனிதன்றதுக்கு விலங்குக்கும் ஒரு முதல் வித்தியாசமே என்னென்னா பிறருடைய வலியை வந்து தன் வலி போல் உணர்ந்து அவங்களுக்கு அதை சார்ந்து நம்ம வந்து அந்த வலியின் பக்கம் நிற்பது தான் உண்மையான ஒரு கலைஞனாக இருக்க முடியும்.
ம். ம்.
அதன் அடிப்படையில் எனக்கு அது நிகழுது நிகழலைன்றதை விட இந்த மக்களுடைய ஒவ்வொரு வலியுமே நம்மளால் அதை உணர்ந்துக்க முடியும்.
ம்.
அதன் அடிப்படையில் தான் நான் வந்து எல்லாத்தையுமே நான் உள்வாங்கி நான் எழுதியிருக்கேன்னு நம்புகிறேன்.
இப்போது நீங்கள் ஒரு கவிஞர் அப்படிங்கிறதுனால இப்போ கவிஞரில் நிறைய வகைகள் இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து முழுக்க முழுக்க காதல்களையும் பெண்மையும் பெண்களையும் ரசிக்கக்கூடிய கவிஞர். ஒரு சில பேர் வந்து சமுதாயத்தையும் சமூகத்தையும் ரசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இன்னொருத்தவங்க பொது உடைமையில எழுதுறவங்களா இருப்பாங்க. இப்போ உங்களோட பார்வையில் நீங்கள் கவிஞராக இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் கவிஞருக்கும் இங்கே இருக்கக்கூடிய இயக்குனருக்குமான வித்தியாசம் என்னவா பார்க்குறீங்க?
இல்லை, கவிதை வந்து நம்ம மட்டுமே தான் பயன்படுத்துகிறோம்.
பயன்படுத்து.
அது வந்து ஒரு அது ஒரு கவிதை வந்து ஏதோ ஒரு சம்பவத்துலேருந்து நமக்கு வந்து இதாகும்.
ம்.
அதனுடைய பாடுபொருள் ரொம்ப சிக்கலாக இருக்கும். இல்லைனா வந்து அது தனி மனித சா சார்ந்த கூட இருக்கலாம்.
ம்.
அதில் ஒரு பொருளாதாரம்ன்றது ஒன்று இருக்காது.
இருக்கு.
அதில் வந்து வேறு எந்த ஒரு கேமராமேன் இருக்க மாட்டார். அதில் ஒரு ஆர்ட் டைரக்டர் இருக்க மாட்டார், யாருமே இருக்க மாட்டாங்க அதில்.
தனிநபர் தான். ம்.
இது வந்து ஒரு பெரிய ஒரு பத்து கோடி ரூபா பொருள் இதுக்குள்ளே வரணும் போது இதுக்குள்ளே பல கலைஞர்கள் வராங்க, உள் வராங்க. அப்போ அவங்களுக்கு நான் புரிகிற மாதிரியான ஒரு ஒர்க்குன்னும் போது இது ரெண்டுமே டோட்டலாக வேறு ஒன்று.
ம்.
கதைக்கும் திரைக்கதைக்குமே வேறு ஒன்று, இப்போ நாவலுக்குமே படத்துக்குமே வேறு ஒன்றா இருக்கும். அப்படின்போது இது வேறு அது வேறு. ஆனால் எல்லாத்துக்குள்ளேயும் வந்து நமக்குள்ளே ஒரு படைப்பை, அந்த படைப்பாளினுக்குள்ள ஒரு நேர்மை இருக்கணும். அது யார் பக்கம் நம்ம நின்று இந்த கதையை நம்ம சொல்லணுன்ற அந்த நேர்மை மட்டும் அது கவிதைக்கும் உண்டு, எல்லா படைப்புக்கும் உண்டு, ஓவியத்துக்கும் உண்டு.
ம். எல்லா படைப்பும். ம்.
அது வந்து எல்லா கலைகளுக்குமே ஒரு படைப்பாளன் வந்து யார் பக்கம் நிற்கணுன்ற அந்த பார்வை வந்து ரொம்ப முக்கியமானது.
ம். இந்த இரண்டாவது படத்துக்கும் நீங்க வந்து தினேஷ் அண்ணனை சூஸ் பண்ணதுக்கான ஒரு காரணம் என்ன சார்? உங்களுக்கு கம்ஃபர்ட் அப்படிங்கிறதுக்காக அந்த கதைக்கு அவர் ஏதுவாக இருப்பார் அப்படிங்கிறதுக்கு?
இல்லை இல்லை அப்படி இல்லை. நான் வந்து நான் ஏற்கனவே பல மே மீட்டிங்கில் நான் பல பேட்டியில் சொல்லியிருக்கிறேன். தினேஷ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆர்டிஸ்ட்டு, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அவரோட எத்தனை படம் வேணாலும் நான் வந்து பண்ணுறதுக்கு எனக்கு பிடிக்கும். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, இதை வந்து ஒரே ஆர்டிஸ்ட் வச்சு படம் படம் பண்ணும்போது ஒரு மாதிரி இருக்குது, அப்படி இருக்குது, ஏன் ஒரே ஆள் தான் வச்சு பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்பேன். அது எனக்கு அப்படி ஒன்று தோணதே கிடையாது எனக்கு.
ம்.
ஏன்னா நான் வந்து விழுப்புரம் பகுதிகளில், திண்டிவனம் பகுதிகளில் தொடர்ந்து தெருக்கூத்து பார்த்து தான் நாங்கள் பழக்கமாக இருக்கோம் சின்ன வயசுலேருந்தே.
ம்.
அப்போ ஒரே ஜமா தான், ஒரு பதினஞ்சு பேர் கொண்ட ஒரு குழு வந்து தான் வரும். வந்தாங்கன்னா பத்து நாளைக்கு வந்து ஒரே ஜமா தொடர்ந்து கூத்தாடுவாங்க. அப்போது மொதல் நாள் வந்து கெட்டியக்காரன் கட்டின்னு வந்தவர் வந்து மறாத நாள் அர்ஜுனன் வருவார், அர்ஜுனனா வந்தவர் அடுத்தது வீமனா போவார், அடுத்தது இல்லைன்னா மதுரை வீரனா வருவார், இல்லைன்னா பொம்மையாக போவார். இப்போ ஒரே கேரக்டரு ஒரு அந்த மக்களை வந்து நீ நான் இங்கேயாவது நம்ம வந்து படிச்சிருக்கிறோம் அப்படி இப்படின்னு ஒரு கதை விடுறோம், எல்லாம் சொல்கிறோம். இன்னும் நம்மளாலே வந்து ஒரே டேரக்டர் ஒரே ஆக்டர் நடித்தா வந்து இதாக இருக்குது அப்படின்றோம்.
ஆம், ஆமாம்.
ஆனால் அந்த மக்கள் வந்து கலை வந்து அந்த கேரக்டராக தான் பார்க்குறாங்க. ஒரே ஆள் தான் தொடர்ந்து நடிக்கிறான். ஒரு ஆக்ட்ரஸ் இப்போ குண்டுக்கும் இதுக்குமான கதை தூரம் வந்து கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டு காலம் இருக்குது.
ம். ஐ ம்.
ஆனால் அங்கே வந்து நேற்று ஆடினவன் இது இன்னைக்கு வேற ஒரு கேரக்டர் ஆடுறது, அந்த கதைக்குள்ளே உள்ளே போய் மக்கள் ஒன்றி போய் அழுகுறாங்க, சிரிக்கிறாங்க, கோபம் கொள்கிறாங்க, எல்லாம் இருக்கும்போது அவங்களால அதை ஒர்க் அவுட் பண்ணும்போது அந்த கூத்து கலைஞர்களால் அதை வந்து ஒரு இரவுலேயே வந்து வேற ஒரு கேரக்டராக வந்து அந்த மக்களை நம்ப வச்சு அழ வைக்க முடியுதுன்னா, ஒரு இவ்வளோ கேப் இடைவெளியில் வந்து ஒரு கேரக்டரை வந்து மாற்ற முடியாது, அவங்கள வந்து ரசிக்க வைக்க முடியாதுன்றது எனக்கு வந்து இது வந்து முடியாத காரியமே கிடையாது.
ம்.
ஒரு சாதாரண விஷயம். அவங்க ஆமாம், அவங்க பண்ணுறது வந்து அவங்க தான் இப்போ தெருக்கூத்து கலைஞர்கள் பண்ணுறது தான் வேறு லெவல்.
முரண்படுறீங்க நீங்க. ஆமா.
இப்போ நாம் வந்து ஒன்றுமே கிடையாதுல்ல. இப்போ அந்த இதுவும் அவங்க பண்ணும்போது இது வந்து சாதாரணமாக பண்ணிட முடியும்னு நம்புகிறேன்.
அவங்க லைவ், நம்ம வந்து எடிட்டர்ல ஃபுல்லா அப்படின்ற பட்சத்தில் இதை சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிலம் சார்ந்த ஒரு அரசியல். இது பொதுவாகவே ரஞ்சித் அண்ணன் கிட்ட இருந்து, ரஞ்சித் அண்ணன் வந்ததுக்கப்புறம் நிலம் சார்ந்த அரசியல் சினிமாவில் அதிகமாக பேசப்படுது.
ம்
உங்களோட படத்தில் இப்போ நிலம் மறுபடியும் காடு வருது, அங்கே ஒரு உரிமை, ஒரு கிழங்கு இருக்கும், அதை எடுத்துகிட்டு வர்றவங்க தான் உனக்கான ஆள் அப்படின்னு சொல்கிறப்போலாம் நிலம் சார்ந்து பேசப்படும் அரசியல்கள் ப. ரஞ்சித் அண்ணன் இருந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்களா?
இல்லை, எப்பவுமே வந்து என்னுடைய கவிதை புக்கு படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்.
நான் முழுக்க முழுக்க எது சொல்கிறதுனா, ரஞ்சித் தோழருடைய பாதிப்பு எனக்கு என்கிட்ட இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
எப்பயுமே அந்த பாதிப்பிலிருந்து நான் வந்து வேற ஒன்றா உருவாகி என்னுடைய படைப்பு வேற ஒன்றா இருக்கும் அப்படின்றதான் நான் நம்புகிறேன் கண்டிப்பாக.
ம்.
ஆனால் வந்து நிலம்ன்றது வந்து இங்கே என்னவா இருக்குன்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
நிலம் வந்து இங்கே ஒரு அதிகாரமாக இருக்குது. நிலம் வந்து இங்கே எல்லா வேலைகளையும் செய்யுது. அப்படின்போது நிலம் வந்து யா யார் கையில் இருக்குது, யார் கையில் அது வந்து அபகரிக்கப்படுதுன்றது வந்து தான் நிறைய வரலாறாகவே இருக்குது. அப்படின்போது அது ரொம்ப முக்கியமாக இருக்குது இல்லை.
ம்.
இப்போ நிலத்தை ஒட்டி தான் நம்மளுடைய அறிவு இருக்குது, நிலத்தை ஒட்டி தான் நம்மளுடைய எல்லாமே இருக்குது. அப்படின்போது அது வந்து பறிக்கப்படும் போது, அங்கேருந்து அப்புறப்படுத்தப்படும் போது அந்த வழியை தான் நம்ம பதிவு செய்கிறோம்.
இப்போ நீங்கள் நினச்சிருந்தா ஒரு பிரம்மாண்ட படம் ஒரு ஐம்பது கோடி நூறு கோடியில் ஒரு படம் பண்ணியிருக்கலாம். இல்லைனா வந்து அடுத்த கட்டத்துக்கு கமர்ஷியல் ஆஸ்பெக்டில் ஒரு படம் பண்ணுவோம்னு நினச்சிருக்கலாம். ஆனால் அந்த கமர்ஷியல்ஸ்குள்ளே போகாமல் திரும்ப நம்ம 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 பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க நடக்கிற கதையோ நம்ம தாத்தா பாட்டிக்கு நடந்த மாதிரியான ஒரு கதையோ நீங்கள் பழக்கப்பட்டு அப்படி ஒரு படம் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன?
அதுதான் நான் சொன்னேன்ல, எனக்கு நான் தாங்கி இருக்கிற அரசியல் தான் எனக்கு முக்கியமே.
ம்.
நான் வந்து சினிமாவில் நான் இருக்கலாம், இல்லாமல் போயிடலாம். நாளைக்கு நாளைக்கு எங்கள் வீட்டில் போய்ட்டு நான் மாடு மேய்க்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு வேலை செய்யலாம். எனக்கு வந்து சினிமான்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மீடியம் தான். ஆனால் நான் ஒரு தனி மனிதனாக நான் பெற்றிருக்கிற அறிவு வந்து ஏற்கனவே பல தலைமுறையாக பல நூற்றாண்டாக மனிதர்கள் உருவாக்கின அறிவிலிருந்து கஷ்டம் செத்து போய் அவன் வாழ்ந்த அவன் வரலாறு எல்லாத்தையும் சேர்த்து தான் எனக்கு ஒரு அறிவாக வந்திருக்கு.
ம்.
அப்படின்போது மற்றவர்களுடைய அறிவில் தான் நான் இயங்கும்போது நான் எனக்கு தெரிஞ்ச அறிவை சக கலைஞர்களோடு சக மனிதர்களோடு ஒரு உரையாடலை வந்து நான் வைக்கணுன்றது வந்து ஒரு கலைஞனாக நான் வந்து முன் நினைக்கிறேன். அதன் அடிப்படையில் அந்த பிரமாண்டங்களுக்கு பின்னால் போய் நான் ஒளிஞ்சி நான் கதை சொல்கிறத வந்து விட எளிய மனிதர்களோடு வாழ்க்கையோடு இது வந்து ஜனரஞ்சகமாக அவங்களுக்குள்ளே இருக்கிற காதலையும் அவங்களுக்குள்ளே இருக்கிற வீரத்தையும் அவங்களுக்குள்ளே இருக்கிற வாழ்க்கையும் அவங்களுடைய உணவு முறையும் அவங்களுடைய போராட்டத்தையும் நான் பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன்.
ம்.
அதன் அடிப்படையில் தான் என்னுடைய கதைகள் இருக்குது.
ஓகே. இப்போ ஒரு இயல்பான உரையாடலுக்குள்ளே வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு பக்கம் AthiyanAthirai ரொம்ப அவரோட பார்வையிலும் சரி அரசியல் சித்தாந்தத்திலையும் சரி அவர் எப்பயுமே தெளிவார் அப்படி இருக்கார் அப்படின்ற பட்சத்தில் எங்கள் செட்டில் எப்படி இருப்பார் அதியன்? ஒரு ஒரு டைரக்டராக ஏடிஸ் கிட்ட எப்படி இருப்பார், ஆர்டிஸ்ட் கிட்ட எப்படி இருப்பார்?
அது என்கிட்ட கேட்டால் தெரில.
<laughs> ஆ.
நான் முடிஞ்ச அளவுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ல விரும்புகிறது என்னன்னா, இந்த சினிமா வந்து சினிமா எடுத்தவர்களை விட சினிமாவுக்கு வந்து யாரும் பேசாத கதைகளோடு வந்து இங்கே இருக்கிற சமூக அமைப்பு, இங்கே இருக்கிற சினிமாவுக்குள்ளே இருக்கிற அதிகார அமைப்புக்குள்ளே தாக்கு பிடிக்க முடியாமல் திரும்பி போனவர்களுடைய எண்ணிக்கை தான் அதிகம்.
ம். ம். அதிகம்.
அப்போது ஒரு நான் வந்து ஒரு டைரக்டராக நான் ஒரு பத்து படம் எடுக்கலாம், மிஞ்சி போனால் ஒரு இருபது படம் எடுக்கலாம்.
ம்.
ஆனால் ஒரு சினிமா மொழிக்கு நான் நன்மை செய்யணும்னா இங்கே இருக்கிற அதிகார மையங்களில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தகர்க்க வேண்டிய தேவை இருக்குது.
தேவை இருக்கு.
இப்போது ஒரு கிராமத்துலேருந்து வர ஒரு இளைஞனுக்கு அவனுக்கு இந்த இங்கே இருக்கிற அமைப்பை பார்த்த உடனே அவன் வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் எஸ்கேப் ஆவான்.
ம்.
அப்போது அவனுடைய நான் வந்து அவனுடைய கதைகளை வந்து மையப்படுத்தும் போது அவனை வந்து இதுக்குள்ளே இருக்கிற பயத்தை மாயத்தை எல்லாம் இந்த மாயங்களை எல்லாம் போக்கிட்டு எல்லாரும் இவங்க ஈக்குவல் தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, குறைஞ்சபட்சம் நீ வந்து அரசியல் படுத்துகிற ஒரு மனிதராக நான் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன்.
உடைக்கிறீங்க. ம்.
என்னுடைய உதவி இயக்குநர்கள் எல்லாமே குறைஞ்சபட்சம் எல்லோரும் வாசிக்கிறவங்களாக இருக்கிறாங்க.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு நான் நான் என்னோட அதாவது எப்படின்னா நான் முழுமையாக ஒரு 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 நான் அப்படி அவங்கள வழி நடத்தியிருக்கிறேன்னான்னு எனக்கு தெரியாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அவங்களுக்கு நேர்மையாக ஒரு அதிகாரமற்ற ஒரு ஆளாக மாறணுன்றதில் வந்து நான் தெளிவாக இருந்திருக்கிறேன். சில இடங்களில் நான் என்னுடைய குறைகளும் இருக்குது. அந்த குறைகளை நான் வந்து அடுத்தடுத்து சரி செய்துக்கணுன்ற ஒரு எண்ணமும் இருக்குது. நான் முழுமையாக நான் குறையில்லாதவன் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே இருக்கிற சமூக அமைப்பினுடைய பிரதிநிதி தான் நான்.
ம். ஆமா.
அப்போது நான் தொடர்ந்து அதை ஒரு குற்றமாக நான் யோசித்திருக்கிறேன். அந்த குற்றத்தை வந்து நான் போக்குறதுக்கான முயற்சியை நான் எனக்குள்ளேயே நான் அதை பயிற்சி எடுத்திருக்கிறேன். முடிந்த அளவுக்கு வந்து எல்லாரும் வந்து கதைகளோடு இருக்கிறாங்க. என்னுடைய உதவி இயக்குநர்கள் எல்லாருமே வாசிக்கிறவர்களாக இருக்காங்க, முற்போக்கு அரசியல் பேசுகிறவர்களாக இருக்கிறாங்க.
ம்.
அப்போது அவங்களுடைய கதைகள் வரும்போது இது அடுத்த தலைமுறைக்கு அவங்க வந்து வேற ஒரு ஒரு சமத்துவமான ஒரு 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 அமைப்புக்குள்ளே அவங்க வந்து அவங்க உதவி இயக்குநர்களை வந்து வழி நடத்துவாங்கன்னு நான் நம்புகிறேன்.
நம்புறீங்க. இப்ப இங்க இயல்பு அப்படிங்கிறதே அனுபவத்துல இருந்து தான் பிறக்கும்னு சொல்லுவாங்க. அப்படின்ற பட்சத்துல நீங்க எவ்வளோ பக்குவப்படுத்தி உங்களோட டீமை பக்குவப்படுத்துறேன்னு சொல்றீங்களே, இந்த அனுபவம் நீ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்திருக்கா? நீங்க ஒரு அதிகாரத்துல இருந்து அவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து ஒரு அசௌகரியம் வந்து நீங்க வெளில வந்துருக்கீங்களா?
இல்லை இல்லை எனக்கு அதை மாதிரி சினிமாவில் ஏற்கனவே இருந்திருக்கு. ரஞ்சித்தோடருக்கு முன்ன இருந்தவங்க கிட்டே இருந்திருக்கு.
ம்.
நான் சில படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
சரி.
அங்கே என்னால் வந்து வேலை செய்ய முடியாமல் அதை நம்ம திரும்பி இரும்பு கடைக்கு நான் போயிருக்கிறேன்.
ம். போயிருக்கேன்.
ரஞ்சித்தோட டீம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரான ஒரு டீம்.
ம்.
அவர் வந்து வெறும் கதைகளை மட்டுமே படம் எடுக்கிறது மட்டுமே இருக்காது. அங்கே நிறைய அரசியல் இருக்கும், நிறைய விவாதம் இருக்கும்.
ம்.
அங்கே வந்து அவர் வந்து எப்பயுமே வந்து ஒரு எல்லாரும் இந்த அடுக்குமுறையில் அங்கே யாருமே ஹேண்டில் பண்ண மாட்டார்.
போக மாட்டாங்க.
எல்லாருமே ஈக்குவலாக தான் ஹேண்டில் பண்ணுவார். அப்படின்போது அந்த அதனுடைய தொடர்ச்சி தான் என் நான் நினைக்கிறேன். அப்போ என்னுடைய தொடர்ச்சி என்னுடைய உதவி இயக்குநர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க.
ம்.
கொஞ்சம் மாறிட்டு இருக்குது. இப்போ நிறைய பேர் இப்போ வந்து சினிமாவில் வந்து நிறைய தோழர்கள்னு சொல்லி பேசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் வாசிக்கிறவங்க இருக்கிறாங்க.
இருக்காங்க.
அதன் அடிப்படையில் அடுத்தடுத்த தலைமுறைகளில் வந்து ஈஸியாக ஒரு எளிய மனிதர்கள் வந்து உள்ளே வந்து கதை பண்ணிட முடியும்னு நான் நம்புகிறேன். அது மிகப்பெரிய திறவுகோலாக உடச்சி விட்டது வந்து தோழர் ப. ரஞ்சித் தான்.
உங்களுக்கு அந்த அன்கம்ஃபர்ட் சுச்சுவேஷன் வந்தப்போ நீங்க எங்க வேணா வேலைக்கு போயிருக்கலாம். ஏன் அந்த இரும்பு கடைக்கு வேலைக்கு போனீங்க?
இல்லை, இரும்பு கடைன்றது வந்து நான் தேர்ந்தெடுத்தெல்லாம் போகல.
போல.
எங்கள் ஊர் பையன் அந்த கடைக்கும் பக்கத்தில் பர்னிச்சர் கடையில் வேலை செய்தான்.
சரி.
நான் அவங்ககிட்ட வேலை கேட்டேன், ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை இருந்தால் கொடுக்க இருக்காடா சொல்கிறா அப்படின்னு.
ஆ.
அப்போ அவன் என்ன பண்ணான், இது மாதிரி பக்கத்தில் ஒரு இரும்பு கடை இருக்குது, அங்கே ஒரு கணக்கு புள்ள வேலைக்கு கூப்பிட்றாங்க வரீங்களா அப்படின்னு கேட்டான்.
ஆ. <laughs> சரி.
சரி, அப்படி தான் போனது. அங்கே போயிட்டு நம்ம வந்து சும்மாலாம் உட்காந்துல, அங்கே வந்து லோடு மேனா, அப்புறம் வந்து கிளினரா, அந்த மாதிரி எல்லா வேலையுமே செய்திருக்கிறோம்.
ம். இரும்பு ஒரு இரும்பு கடையோட பார்வை வெளியிலேருந்து நம்ம பார்க்குறப்போ ஓகே ஒரு லோடு வரும் அன்லோட் பண்ணுவாங்க அப்படின்னு. இரும்பு கடையில் இருக்கக்கூடிய ஒரு லோட்மேனோட கஷ்டம்னா ஒன் வேர்டில் நீங்கள் என்னென்ன சொல்லுவீங்க?
அது ஒரு அவங்களுடைய உழைப்பு சுரண்டலை தான் நான் வந்து ஒவ்வொரு நாளுமே நான் பார்த்துட்டு இருப்பேன். இப்போ என்னென்னா, அவங்க ஒரு ஒரு லோடுமேன் வந்து ஒரு லாரியில் இருபது டன் ஏறும். ரெண்டு பேர் தூக்குவாங்க, ரெண்டு பேர் வாரி விடுவாங்க, ஒருத்தர் வந்து அட்டி போடுவார், மேலே அந்த இரும்பு அடுக்குவார்.
ம் ம்
அப்போ ஒரு ஆள் மேலே ஒரு நாளைக்கு பத்து டன் இரும்பு தலையில் ஏறும். அதை மாதிரி அவங்க வருஷம் முழுக்க இருபது வருஷமாக முப்பது வருஷமாக வேலை செய்வாங்க. ஆனால் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நாள் வேலைக்கு போகலனா கூட அவங்களால அடுத்த நாள் உட்காந்து சாப்பிட முடியாது. ஆனால் இடைத்தரகர்களாக இருக்கிறாங்கல்ல, இரும்பை வந்து ஒரு ஃபோனில் இன்னொருத்தனுக்கு இரும்பை வாங்கி கொடுப்பான்.
ஆமாம்.
அவன் ஒரே நாளில் ஒரு லாரியில் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிப்பான்.
ம்
ஆனால் அது அதே வேலையை அதை விட கொடூரமாக நூறு மடங்கு வேலை செய்கிற உழைப்பாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்றாடங்காட்சிகளாக அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நாற்பது வயசுக்கு மேலே உயிரோட இருக்கவே மாட்டாங்க. அந்த இரும்பு டஸ்ட்டு எல்லாமே ஏறி அவங்க வந்து வெயிட்டு தூக்க முடியாமல் இரவுகளில் வந்து அவங்க தூங்கும்போது சரக்கு அடிச்சுட்டு தூங்குவாங்க.
ம்
வேணா மறாவது நாள் தூக்கவே முடியாது.
ஆமாம்.
அப்படின்போது அவங்க வந்து யூரின் எல்லாமே படுக்கையிலே தான் இருக்கும். அப்போது அவங்க வாழ்க்கை முழுக்க முழுக்க வந்து வெறும் அவமானங்களாலும் இதால் நிராகரிப்புகளால் தான் இருக்கும். அவ்வளோ கடினமாக உழைச்சும் ஒரு இளைப்பாரி உக்காந்து உணவு அருந்தோ வேறு எதுவுமே அவங்களால பண்ண முடியாது. அவங்க வாழ்க்கை முழுக்க முழுக்க அப்படியே தான் இதாக இருக்கும். அப்போது அதெல்லாம் தான் பதிவு பண்ணணுன்றது தான் நம்மளுடைய இதுவாக நான் இருந்தேன். அதில் பண்ணேன்.
ம்
நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணோம். ஆனால் அதை பற்றி டீட்டெயிலாக பண்ணோம்னா அது வேற ஒரு படமாக தான் எடுக்கணும் அப்படின்னு.
படமாக இருக்கும். இப்போ இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டுலேயே இந்த தொழிலாளி அண்ட் முதலாளி வர்க்கத்துக்கு ஒரு கான்வர்சேஷன் ஓப்பன் சீன் இருக்கும். ஏ இதை போட்டால் என்ன குறைஞ்சு போயிடுவியா அப்படின்ற ஒரு சீன் இருக்கும்.
ம்.
அங்கே தினேஷ் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டம் வரையும் கோவமாக இன்னொரு ஆள்கிட்ட பேசிகிட்டு இருப்பார். ஆனால் அங்கே வந்து அவர் பேசினதுக்கப்புறமா அழுக ஆரம்பிப்பார். ஏன் அங்கே அவரோட வழி வந்து கோபமாக மாறாமல் அழுகையாக மாறுது?
அது இயலாமையுடைய கோபத்தினுடைய உச்சம்தான் அழுகையை நான் நினைக்கிறேன். நான் அதனுடைய வெளிப்பாடு என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
ம்
நீங்கள் உச்சபட்சம் ஒரு கோபம் வந்து கடைசியில் எண்டில் வந்து அது வந்து ஒரு தன்னுடைய இயலாமையினுடைய க ஒரு கையேறு நிலையில் நிற்கிற ஒரு அவன் என்ன பண்ண முடியும்? அவனால் குறைஞ்சபட்சம் அவன்கிட்ட சண்டை கத்த தான் முடியும். அவனை ஒன்றுமே பண்ண முடியும். அவன் ஒரு ஃபோன் காலில் ஒரு போலீஸுக்கிட்ட சொல்லி அவனால் இது பண்ணுற முடியும். ஒரே ஒரு ஃபோ ஒரு நிமிஷத்தில் அவனை வேலையை விட்டு அனுப்பிட முடியும். அவன் வாழ்வாதாரமே அடுத்து தெருவில் நிற்கும். அப்படின்போது அவனால் கேட்காமலும் இருக்க முடியல. அங்கே அவனுடைய சூழலுக்கு அவன் வந்து அதை விட்டு வேலையை விட்டு போகவும் முடியல அப்படின்ற ஒரு கையேறு நிலை இருக்குல்ல, இது இதை சுமந்துக்கு தான் உலகம் முழுக்க எல்லா தொழிலாளர்களுமே இருக்கிறாங்க.
ம்
அப்போ அதை அதை தான் அதை நான் காட்சிப்படுத்தணும்னு நினச்சேன்.
ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நினச்சி பார்த்துருக்கீங்களா? நம்ம இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து இப்படி ரெண்டு படம் இய இயக்கியிருப்போம், துணை இயக்குனர் வேலை பார்த்துருப்போம், கவிஞராக இருப்போம், எழுத்தாளராக இருப்போம், புரட்சியாளராக இருப்போம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் இருப்போம். உங்களுக்கு இருந்ததா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி?
இல்லை இல்லை அது மாதிரியெல்லாம் நம்ம என்ன ஜோசியம் பார்த்தா வந்திருக்கோம், அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ம்
நமக்கு முழுக்க முழுக்க நான் வந்து ஓரளவுக்கு நான் கல்லூரி காலத்திலே எனக்கு ஒரு அரசியல் தெளிவு இருந்தது. நான் முழுக்க என்னுடைய படைப்பாக இருக்கட்டும், அது வந்து எழுதுவாக இருந்தாலும் அது இருந்தாலும் மக்களுடைய பக்கமாக இருக்கணும். ஏதோ ஒரு வகையில் வந்து நான் மக்களோடு உரையாடிட்டு இருக்கணுன்றதை மட்டும் நான் இருந்தேன்.
ம்
அதுதான் சினிமாவுக்கு நான் வரணும் வரணுன்றது வந்து விருப்பமாக இருந்தது. அதிலேயே நம்ம வந்து வேறு ஒரு கதைகளை பேசணுன்ற ஆர்வம் இருந்தது. அது ஒரு கட்டத்தில் சினிமாவுடைய கட்டமைப்புக்குள்ளே என்னால் இயங்க முடியாமல் நான் வந்து வெளியேறினதும் உண்டு. ஒரு வருஷம் வெளில போயிருந்தேன், ஒன்றரை வருஷம் ஒரு முறை வெளில போயிருந்தேன்.
வேலை போய்
அப்புறம் மறுபடியும் நான் வந்து ரஞ்சித்தோடர் மூலமாக தான் நான் வந்து சினிமாவுக்கு வந்தேன்.
இப்போ உங்களோட இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு அதியன் என்னவா இருப்பார் அப்படின்னு கேட்டால் உங்களால் ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக நான் உயிரோட இருப்பேனா கூட தெரியாது. இல்லை இல்லை அப்படி நம்ம சொல்ல முடியாதுல்ல.
<laughs> ஆமாம்.
எனக்கு அந்த எந்த இதுவும் கிடையாது.
ம்
ஆனால் என்னுடைய படைப்பின் வழியாக மக்களோட வந்து நான் உரையாடிட்டே இருக்கணுன்றது மட்டும்தான் இது.
ம்
எனக்கு வேறு எதுவும் இல்லை. அதுதான் அதுக்கு நான் என்னென்ன வேலை பார்க்கணும் அப்படின்றது ஒன்று இருக்குது.
அப்புறம் இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு, இதில் வந்து இருக்கிற கேஸ்ட் அண்ட் குரூவெலாம் தாண்டி நீங்கள் அதில் பண்ண அந்த ஒரு பாம் பிளாஸ்ட் ஆனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சீன்லாம் உள்ளே இருக்கப்போ கிட்டத்தட்ட அந்த அந்த சீக்வன்ஸ்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கான ஒரு ஒரு இம்பேக்ட் வச்சுருந்தீங்க. ஒரு அட்டென்ஷனான ஃபிலிம் கொடுத்துட்டு அடுத்த படம் எதுக்குன்னு அஞ்சு வருஷம் டைம் எடுத்துக்கிட்டீங்க?
இல்லை இல்லை எனக்கு குண்டு ரிலீஸ் ஆன மொதல் ஷோவிலேருந்து எனக்கு ரெண்டு மூணு பெரிய ஹீரோக்கள் வந்து நான் வெளில படம் பார்த்துட்டு மொதல் ஷோ முடிஞ்சவொடனே ஃபோன் பண்ணாங்க.
ம்.